அனைவருக்கும் வணக்கம். நான் Thamizharasi Balamurugan. நாளைய தினம் மூன்று எட்டு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஞாயிற்றுக்கிழமை இந்த வருடத்தோட ஆடிப்பெருக்கு பண்டிகை. நீர்நிலைகளுக்கு நம்முடைய நன்றியையும் மரியாதையும் செலுத்தக்கூடிய மிக மிக முக்கியமான ஒரு நாள். பஞ்சபூதங்களில் மிக மிக இன்றியமையாதது நீர். நீரின்றி அமையாது உலகு அப்படின்னு அழைப்பாங்க. நம்முடைய வாழ்க்கைக்கு மிக தேவையான ஆதாரம் நீர் அப்படிங்கிறது. ஸோ ஒவ்வொரு வருடமும் இந்த நாளை வந்து நம்ம அனைவருமே கொண்டாடணும். நம்ம வந்து கிராமப்புறங்களில் வாழ்ந்தாலும் சரி அல்லது நகர்ப்புறங்களில் வாழ்ந்தாலும் சரி, நம்மால் முடிந்த ஒரு சின்ன வழிபாட்டை இந்த நீருக்காக நாம் செய்ய வேண்டும். நாளைய தினம் இந்த ஆறுகளில் எல்லாம் வந்து பெய் இப்போ பெய்த மழையினால் புது புனல் வந்து அவ்வளோ அழகாக இருக்கும், பொங்கி ஓடுமா. இதை பார்த்த விவசாயிகள் ரொம்ப மகிழ்ச்சி அடைவாங்களாம். ஏன்னா இந்த வருஷம் விளைச்சல் வந்து அமோகமாக இருக்கணும் அப்படிங்கிறதுக்காக காவிரி தாய்க்கு நன்றி சொல்வார்களாம். நம்ம இருக்கக்கூடிய இடத்துக்கு பக்கத்தில் நீர்நிலைகள் ஏதாவது இருந்துச்சுன்னா, நதிக்கரையோ குளக்கரையோ இல்லை ஆறுகளோ இருந்துச்சுன்னா நம்ம அங்கே போயிட்டு நம்முடைய மரியாதையை செலுத்தலாம். ஆனால் இந்த காலகட்டத்தில் நகர்ப்புறங்களில் வாழறவங்களுக்கு இத்தகைய வாய்ப்பு அமைவதில்லை. எல்லாம் வந்து ஒரு சின்ன அப்பார்ட்மெண்ட்டில் ஃப்ளாட் சிஸ்டமில் வாழ்ந்துட்டுருக்குறாங்க. மேலே வந்து ஒரு ஓவர் ஹெட் டேங்க் இருக்கும். இந்த வந்து ஃப்ளாட் சிஸ்டமில் நாங்கள் எங்கே போய் இந்த வழிபாடெல்லாம் செய்யறது? அவங்கவுங்க சமையல் அறையில் ஒரு வாட்டர் ஃபில்டர் வச்சுருப்பாங்க. ஸோ அதிலிருந்து அப்பப்போ தண்ணீர் பிடித்து அவங்க சமைப்பாங்க, அவங்களுடைய பயன்பாட்டுக்கு வந்து யூஸ் பண்ணிப்பாங்க. ஆனாலும் நம்ம எல்லாருமே நம்ம சேனலை ஃபாலோ பண்ணுறவங்க எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கும், எப்பொழுதும் நம்முடைய சமையல் அறையில் நிறை குடம் அப்படிங்கிறது இருக்கணும். பிளாஸ்டிக்கில் இருக்கிறது நல்லது கிடையாது. ஸ்டெயின்லெஸ் ஸ்டீல், அதாவது எவர் சில்வர் குடம் ஒன்று வச்சு அதுக்கு மேலே தட்டு போட்டு அதில் ஒரு டம்ளர் வைக்கணும். அந்த குடத்தில் தண்ணீர் வந்து எப்பொழுதும் நிறைவாக இருக்கணும். அந்த தண்ணீர் குடமும் உங்களுடைய சமையலரோ சமையலறையோட வடகிழக்கு, அதாவது ஈசானிய மூலையில் இருப்பது அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. அந்த நிறைகுடம் இருந்தாலே நம்ம வீட்டுக்கு அனைத்து செல்வங்களும் நிறைவாக இருக்கும், கிடைக்கும் அப்படிங்கிறது ஒரு நம்பிக்கை. அதனால் நிறைய பேர் வந்து கமெண்ட் செக்ஷனில் சொல்லியிருக்காங்க, எங்கள் வீட்டிலாம் அதை மாதிரி நாங்கள் குடமே வச்சில்ல, நாங்கள் பாட்டிலில் பிடிச்சி வச்சுப்போம், சமையலுக்கு அப்படியே பயன்படுத்திப்போம், ஃபில்டர்லேருந்து பிடிச்சி அப்படியே பயன்படுத்திப்போம் அப்படின்னு சொல்லுவாங்க. சில பேர் நாளைய தினம் உங்கள் பூஜை அறையில் பூஜை பண்ணுவாங்க. காவிரி தாயை வந்து ஆவாகனம் பண்ணுற மாதிரி ஒரு சொம்பில் தண்ணீர் பிடிச்சு வச்சு அது கழுத்து பகுதியில் பூவெல்லாம் சுற்றி வந்து பூஜை பண்ணுறது அப்படிங்கிறது வழக்கம். அப்படி கூட நீங்கள் பண்ண முடியாட்டினா கூட உங்களுடைய சமையல் அறையில் இருக்கக்கூடிய தண்ணீர் குடம் இருக்கும். நாளைக்கு ஒரு சாஸ்திரத்துக்காவது ஒரு சின்ன சொம்பாவது நீங்கள் க நல்லா அதை சுத்தம் பண்ணிவிட்டு அதில் தண்ணீர் பிடிச்சு வையுங்க.
அதற்கு பக்கத்திலேயே அருகிலேயே நாம் வைக்க வேண்டிய மிக மிக முக்கியமான ஒரு பொருள் என்ன அப்படிங்கிறது தான் இந்த பதிவில் நான் உங்ககிட்ட பகிர்ந்துக்க போகிறேன். இதை வந்து நீங்கள் உங்கள் சமையலறையில் இருக்கக்கூடிய தண்ணீர் குடத்துக்கு பக்கத்துலேயும் வைக்கலாம், அல்லது உங்கள் பூஜை அறையில் நீங்கள் பூஜை செய்யும் போது அந்த இடத்துலையும் நீங்கள் இதை வைத்து வழிபாடு செய்யலாம். இப்போ நீங்கள் பார்க்கக்கூடிய இந்த ஒரு பொருளை தாங்க நீங்கள் அவசியம் தண்ணீர் வழிபாடு செய்யும் போது நீங்கள் வைக்கணும். இதை வந்து என்ன அப்படின்னு சொல்லுவாங்கன்னா காப்பரிசி அப்படின்னு அழைப்பாங்க. இந்த காப்பரிசியை வந்து நீங்கள் ஏற்கனவே எந்த பூஜைகள்லையாவது பயன்படுத்தியிருக்கீங்கன்னா கட்டாயமாக கமெண்ட் செக்ஷனில் என் கூட ஷேர் பண்ணிக்கோங்க. சில அற்புதமான பழக்க வழக்கங்கள் நம்ம கொஞ்சம் கொஞ்சமாக அதெல்லாம் மறந்துக்கிட்டே வரோம். அதில் ஒன்று தான் இந்த ஆடி பதினெட்டாம் பெருக்கில் இந்த காப்பரிசியை வைத்து வழிபாடு செய்வது அப்படிங்கிறது. இந்த பழக்க வழக்கங்கள் இந்த தலைமுறையோடு நின்று விடாம அடுத்த தலைமுறைக்கும் நம்ம இதை எடுத்துக்கிட்டு போகணுங்க. ரொம்ப ரொம்ப எளிய முறையில் இதை நம்ம ரெடி பண்ணலாம். ஸோ நீங்கள் காப்பரிசி எப்படி செய்யறதுன்னு நீங்கள் கூகுளில் போட்டு பார்த்தீங்கனாலே ஈஸியாக வந்துடும். ஜஸ்ட்டு வந்து ஒரு கொஞ்சம் நேரத்தில் இதை நீங்கள் ரெடி பண்ணிடலாம். இதை வந்து ஆடி பதினெட்டாம் பெருக்கில் நீர்நிலைகளில் வைத்து வழிபாடு செய்வாங்க. சரிங்களா? இதை வந்து வளைகாப்பில் பண்ணுவாங்க. அதை மாதிரி பிரதோஷ வேலையில நந்தி தேவருக்கு இதை வச்சு நெய்வேத்தியமாக வச்சு பண்ணுவாங்களாம். ஏன்னு கேட்டிங்கன்னா, ஒரு சமயம் வந்து நந்தி கைலாயத்துல நந்தி தேவருக்கு ஒரு மனக்குழப்பம் ஏற்பட்டதாம். அந்த மனக்குழப்பத்தை தீர்ப்பதற்காக பார்வதி தேவியார் வந்து பச்சரிசியில வெல்லம் கலந்து அவருக்கு கொடுத்ததுனால அந்த மனக்குழப்பம் அப்படிங்கிறது தெளிவாச்சாம். ஏன்னா அரிசி அப்படிங்கிறது சந்திரனுக்கு உரிய உரிய ஒரு தானியம், தெளிவான மனதை நமக்கு தரக்கூடியது. அதுல நம்ம இனிப்பு சேர்க்கும் பொழுது குழப்பமான மனதும் தெளிவடையும் அப்படிங்கிறது தான் ஐதீகம். அதனாலதான் வந்து நம்ம வளைகாப்புல, பொங்கல் பண்டிகையில, அந்த பிள்ளைகளுக்கு மொட்டை அடிக்கும் போது, காது குத்தும் போதெல்லாம் இந்த காப்பரிசி வந்து செய்வாங்க. இப்போ அந்த வளைகாப்பெல்லாம் பண்ணும்போது வேப்பங்குச்சால அந்த வளையல் மாதிரி ஒன்று போடுவாங்க, வேப்பங்காப்பு அப்படின்னு அதெல்லாம் சொல்லுவாங்க. ஸோ ஒரு விஷயம் நன்றாக நடக்கணும் அப்படிங்கிறதுக்காக இந்த காப்பரிசி வைத்து நம்ம வழிபடுவது அப்படிங்கிறது நல்லது. இதை நாளைக்கு நம்ம செஞ்சு வீட்டில் இருக்க இருக்கிறவங்க பகிர்ந்து உண்ணும் பொழுது பல நன்மைகள் உருவாகும் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்குது. இதற்கு தேவை நான் வந்து கொஞ்சமாக தான் செஞ்சுருக்கிறேன். ஒரு அரை டம்ளர் பச்சரிசி, அதுக்கப்புறம் பொடித்த வெல்லம், ஏலக்காய், சில பேர் எள்ளு வேர்க்கடலை சேர்ப்பாங்க. நான் அதை சேர்க்கலை. நான் வெறும் வந்து இந்த உடைச்ச கடலையும் தேங்காய் வந்து கீறி போட்டிருக்கேன். நீங்கள் ஏலக்காயும் சேர்த்துக்கலாம், தெய்வீக மணமாக இருக்கும். நெய்யும் நம்ம இதில் கொஞ்சம் சேர்க்கணும். பச்சரிசியை ஊற வச்சு நம்ம கொஞ்சம் வறுத்து அது கொஞ்சம் பொரியும் பொழுது நம்ம நெய் ஒரு சொட்டு ரெண்டு சொட்டு சேர்க்கும் பொழுது இது எல்லாத்தையும் சேர்ந்த கலவை அவ்வளோ மணமாக இருக்கும். அதனால இந்த காப்பரிசியை நாளைக்கு செய்து உங்களுடைய சமையலறையில கூட நீங்க வச்சு ஒரு விளக்கேத்தி வெத்தலை பழம் பாக்கு வச்சு நீங்க தண்ணீரை வழிபாடு செய்வது அப்படிங்கிற, தண்ணீர் குடத்துல இருக்கக்கூடிய தண்ணீரை வழிபாடு செய்வது அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப நல்லதுங்க. அதனால இதெல்லாம் வந்து எளிய விஷயங்கள். அந்த நாளுக்குரிய சில தொன்மையான பழமையான விஷயங்களை நம்ம செய்வதன் மூலம் நம்ம குடும்பத்துல நல்லதொரு முன்னேற்றம் அப்படிங்கிறது ஏற்படும். நாளைய தினத்துல என்னெல்லாம் செய்யணும் அப்படிங்கிறத ரெண்டு மூணு பதிவுகளாக நான் உங்ககிட்ட ஷேர் பண்ணியிருக்கிறேன். எந்த விஷயங்களை எல்லாம் நாளைய தினம் எக்காரணம் கொண்டும் செய்யக்கூடாது அப்படிங்கிறத நம்ம இங்கே கொஞ்சம் சுருக்கமாக பார்த்துடலாம். நாளைய தினம் வந்து அக்ஷய திருதியைக்கு நிகரான ஒரு தினம் அப்படிங்கிறதால நம்ம சில விஷயங்களை நாளை தவிர்ப்பது அப்படிங்கிறது நல்லது. நமக்கு தெரியாம அந்த விஷயங்களை செய்யும் பொருட்டு அது மீண்டும் மீண்டும் நமக்கு நடக்கக்கூடிய ஒரு வாய்ப்பு ஏற்படும். அதனால எக்காரணம் கொண்டும் நாளை நீங்க கடன் அப்படிங்கிறத வாங்காதீங்க. அதே போல வீட்டில் இருக்கக்கூடிய நகைகளை கொண்டு போய் அடமானத்துல வைக்காதீங்க. யாருக்கிட்டையும் கோபப்பட்டு பேசாதீங்க. பிறருடைய மனது புண்படும்படியான வார்த்தைகளை நீங்க நாளைய தினம் பேசாதீங்க. அதே போல மருந்து மாத்திரைகள் செலவை நாளைக்கு வந்து நீங்க தவிர்த்துடுங்க. அதைமா அதே போல மருத்துவமனைக்கு செல்வதையும் நீங்க தவிர்த்துடுங்க. ரொம்ப ரொம்ப அவசியம் அவசரம் அப்படின்னா நம்ம போய் தான் ஆகணும், அப்போ நம்ம யோசிக்க முடியாது. பட் கேஷுவலான ஒரு செக்கப்பு அப்படிங்கிறத நீங்க தள்ளி போடலாம். அதே போல் மருந்துகள் ஏதாவது வாங்கணும்னா நீங்கள் இன்னைக்கு வாங்கிக்கோங்க, இல்லைன்னா திங்கட்கிழமை வாங்கிக்கோங்க. நாளைய தினம் அந்த செலவு வந்து நீங்கள் செய்யாதீங்க. அதே போல் மற்றொரு முக்கியமானது, நாளை பகல் பன்னிரெண்டு மணிக்கு மேலே தாலி கயிறு மாற்றுற மாதிரி நீங்கள் ஐடியா எதுவும் வச்சுக்காதீங்க. ஏன்னா அந்த நேரத்தில் மாற்றக்கூடாது. பகல் பன்னிரெண்டு மணிக்கு முன்பே நீங்கள் தாலி கயிறு மாற்றிடணும். அதே போல் நாளைக்கு நீங்கள் வந்து படித்துறைக்கு போகிறீங்க, அங்கே போயிட்டு வந்து நீங்கள் பூஜை பண்ண போகிறீங்க அப்படின்னா கொஞ்சம் கவனமாக, ஏன்னா படித்துறைகள் எல்லாமே ரொம்ப சுத்தமாக பராமரிக்கப்படுவதில்லை. அந்த படிகள்லாம் பாசி பிடிச்ச மாதிரி இருக்கும். ஸோ நீங்கள் அங்கே வந்து நிற்கும் பொழுதோ அல்லது பூஜை பண்ணும் பொழுதோ நீங்கள் வந்து ஜாக்கிரதையாக இருக்கீங்களா, இல்லை வழுக்கி விடாமல் நீங்கள் இருக்கீங்களா அப்படிங்கிறத நீங்கள் பார்த்துக்கோங்க. இந்த பதிவு பிடிச்சிருந்ததுன்னா கட்டாயமாக லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நன்றி.